ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் முதல் காதல் என்பது அழிக்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அந்த முதல் காதலில் வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறார்கள், தோல்வி பெற்றவர்களும் இருக்கிறார்கள். தோல்வி அடைந்தவர்கள் தன் குடும்பத்தில் காட்டிய உறவோடு தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டு அந்த வாழ்க்கையை கடந்து வரும் நிலையில் அந்த உறவை சற்று மறந்ததாக தெரிகிறது. ஆனால் எவராலும் மறக்க முடியாது என்பதுதானே உண்மை. ஏதோ ஒரு ஓரத்தில் ஒட்டி கிடக்கும் அந்த நினைவுகளை எவராலும் அழிக்க முடியாது என்பது உண்மைதானே. அந்த முதல் காதலை என்பதை நினைத்து பார்த்தாலே அத்தனை தித்திப்பாக இருக்கும். வாழ்க்கையில் உனக்கு வந்த அந்த முதல் காதல் ஒரு முறை அதை நினைத்து பார், எத்தனை பூரிப்படைவாய் என்பது அப்போது தெரியும். எத்தனை இன்பங்களை இழந்திருக்கிறோம் என்பதை அப்போது புரியும். ஒரு சில நேரங்களில் நீ மட்டுமல்ல, சிலரும் நினைப்பார்கள், இப்பொழுது இருக்கும் வாழ்க்கையை விட நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை கொடுத்திருந்தால் இந்த நிலையில் நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் என்று பல பேர் இங்கே வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். என்ன செய்வது? விரும்பியது எல்லாம் கிடைத்துவிட்டால் தெய்வம் என்பது எதற்கு? கடவுள் என்பது விதி. விதியின்படியும் கர்மாவின் படியும் தானே வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொருக்கு, அதாவது இன்னாருக்கு இன்னார் என்று எப்போது போட்ட முடிச்சு எப்போது உனக்கு நடந்திருக்கிறது? என் அன்பு குழந்தையே, இப்போது இதையெல்லாம் பற்றி பேசி மறந்து போனதையெல்லாம் நினைவுபடுத்தி என் கவலைக்கு என்ன ஆளாக்குகிறார்கள் என்று கேட்கிறாயா? இல்லை, காரணமாகத்தான் வந்தேன். உன் முதல் காதலை பற்றி இப்போது உன்னிடத்தில் ஏன் பேசினேன்? அந்த முதல் காதல் உன்னை நினைத்து பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த முதல் காதலின் வாழ்க்கை சரிவர இல்லாததால், வருத்தமும் வேதனையும் அதிகமானதால், உன்னை மனம் இருந்தால் எந்நேரம் வாழ்க்கை சொர்க்கமாக இருந்திருக்குமே என்று நினைத்து அது ஒரு அது ஒரு இன்னமும் உன்னை நினைத்து மனதை ரணமாக்கி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். மறைக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் துடித்துடித்து வருகிறார். அதை ஏன் உன்னிடத்தில் சொல்கிறேன் தெரியுமா? நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது அன்பும் பாசமும் வைக்க ஆள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ என்னிடம் சொன்னாயே, என்னை பார்த்தால் யாருக்குமே பிடிப்பதில்லை, என்னை பார்த்தாலே முகம் சுளித்துக் கொள்கிறார்கள் என்று. என்னுடைய தோற்றத்தை ஏன் இப்படி கொடுத்தீர்கள்? நான் வாழவே அருகதை இல்லையா? என்னை யாருமே விரும்ப மாட்டார்களா என்று கேட்டாயே. உன்னை விரும்பவும் ஆள் இருக்கிறது, உன்னை நினைத்து கண்ணீர் விடவும் ஆள் இருக்கிறது, உன்னை நேசிக்கவும் நேசித்ததும் ஆள் இருக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தத்தான் வந்தேன். தெரிந்து கொண்டாயா? உன் முதல் காதலை பற்றி தெரிந்து கொண்டாயா? பரிதவித்துக் கொண்டிருக்கும் உன் முதல் காதலும் என்னுடைய குழந்தைதானே. அந்த பிள்ளையின் பரிதவிப்பையும் உன் உன்னிடம் சொல்ல வேண்டியது என் கடமைதானே. அதனால்தான் உன்னை தேடி வந்தேன். நினைவில் ஒளிந்திருக்கும் நினைவுகளை நினைவுபடுத்திப்பார். உன்னை நேசிக்கவும் ஆள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.